அந்த ஒல்லி நடிகர்னாலே சின்சியரானவர், பொறுப்பானவர், நல்லவர் அப்படிலாம் ஒரு காலத்துல பேர் இருந்துச்சு. ஆனா சில ஆண்டு காலமா அவருடைய உண்மை முகம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பால்னு பெயர் முடியக்கூடிய நடிகை விஷயத்துலதான் முதல் முதல்ல ஒல்லி நாயகருடைய பெயர் கெட்டுச்சு. நல்லா போயிட்டு இருந்த அந்த ஹீரோயினோட மன வாழ்க்கையில புயலா நுழைஞ்சாரு அந்த ஒல்லி. கடுப்பானாரு பாலின் கணவர். கடைசி விவாகரத்துல முடிஞ்சது அவங்களுடைய வாழ்க்கை. அதுக்கப்புறமா அந்த நடிகையை கண்டுக்கவே இல்லை அந்த ஒல்லி நடிகர். அதுக்கப்புறமா பாடகி கிளப்பிய பாலியல் குற்றச்சாட்டுகள் மூலமா பெரும் புயல் வீசிச்சு. அந்த ஒல்லியோட குடும்பத்துல சகோதரி கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளானாங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக் அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணாங்க. ஆனா அந்த ஒல்லி நடிகரோட மனைவியோ மேலை நாட்டுல பரதம் ஆடிட்டு இருந்தாங்க. அதுலயும் நெட்டிசன்களால பெயர் கெட்டு போச்சு. இப்படி அடுக்கடுக்கான பிரச்சனைகள்லாம் வர அந்த ஒல்லியோட வீட்டுல கூடி பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களாம். இத அந்த வார இதழ் பத்திரிகை விளக்கிருக்கு. பரத மனைவி இந்தியா திரும்பியதும் ஒரு மினி மீட்டிங் போட்டாங்களாம். ஆடினது போதும், உன் கணவனை காப்பாத்திக்கோ, நிலைமை கை மீறினா அதுக்கப்புறமா எங்களை கேட்க கூடாதுன்னு கராரா சொல்லிட்டாங்களாம். இதனால கடும் அப்செட் ஆனாங்க நாட்டிய பேரொளி. மாமாவோட முடிவும் இதுதான் சொல்றாங்க. மனைவி கொஞ்ச நாட்களா வெளியே எங்கும் போகாம கணவனே கண்கண்ட தெய்வம்னு ஆகி போனாங்களாம். எப்படியோ நல்லது நடந்தா சரிதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.